அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. திங்களூர் பஸ் ஸ்டாப் டு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இடம் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இதோட மொத்த விலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.